வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு 2-3 நாளாகவே மாடி தோட்டத்தில் மழை பெஞ்சனால ஏற்படுற தொல்லையை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம் வீடியோ. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி மூணாவது தொல்லை. மழை காலம் ஆரம்பித்தனால நம்மகிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தான். இதுவுமே நம்ம உரம் போடுறப்ப எப்படியோ வந்தது. இங்கே பாருங்கள் புழுவை. ரொம்ப தொல்லை ஃப்ரெண்ட்ஸ். செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை ஒன்று தான் குறையும் மாடி தோட்டத்தில். இந்த மழை காலம் முடிகிற வரைக்கும் தெரியுதா எத்தனை பூச்சி இருக்குன்னு? அப்போக்கப்ப நகட்டி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி இலையை தின்னு செடி காலி ஆயிரும். நம்ம எதுவும் மருந்து கிருந்து எதுவும் அடிக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கொஞ்சம் கைப்பக்குவமாகவே பார்த்துக்கிட்டே போகணும். Thank you friends. மாடி தோட்டத்தில் இவ்வளோ தொல்லைகள் இருக்குது. அங்கே பாருங்க எப்படி நகருதுன்னு பாருங்கள். பாருங்கள், இலையை தேடுது. நம்ம கையில் இருக்க வெப்பநிலை மாறவும் அது தேடுது பாருங்கள் விரைவா. பாருங்க பாருங்க நண்பர்களே, மாடி தோட்டத்து தொல்லைகளை. Thank you. வெறி கொண்டு எடைய அதோட இறைய தேடுது பாருங்கள் எப்படி. Thank you friends.